ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. இன்றைய பஞ்சாங்கம். நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் கன்னி மாதம் புரட்டாசி பனிரெண்டாம் நாள் இருபத்தி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை. வளர்பிறை இன்று மதியம் பனிரெண்டு ஒன்பது மணி வரை சஷ்டி திதி, பின்பு சப்தமி திதி. கேட்டை நட்சத்திரம், ஆயுஷ்மான் நாமயோகம், தைத்துளம், பின்பு கரசை கரணம். சமநோக்கு நாள். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் பரணி. நேத்திரம் இன்று முழுவதும் ஒரு கண், ஜீவன் இன்று முழுவதும் அரை வாழ்க்கை. நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, மாலை மூன்று பதினைந்து மணி முதல் நான்கு பதினைந்து மணி வரை. ராகு நேரம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. குளிகை மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் மதியம் பனிரெண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரை. சூலமேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய ராசி பலன்கள். மேசம் மேன்மை உண்டாகும். ரிஷபம் உதவிகள் கிடைக்கும். மிதுனம் சோர்வு உண்டாகும். கடகம் போட்டிகள் அதிகரிக்கும். சிம்மம் ஆதரவு உண்டாகும். கன்னி நட்புகள் உருவாகும். துலாம் நன்மை ஏற்படக்கூடும். விருச்சிகம் செலவுகள் அதிகரிக்கும். தனுசு ஆதாயம் உண்டாகும். மகரம் கவலை ஏற்படக்கூடும். கும்பம் வெற்றி வாய்ப்பு கிடைக்கப் பெறுவீர்கள். மீனம் சுகமான நாளாகும். இன்றைய தின சிறப்புகள். இன்று ஸ்ரீ முருகப்பெருமானை வழிபட சுபகாரிய தடைகள் அனைத்தும் நீங்கிவிடும், வெற்றிகள் கிடைக்கும். இன்று அதிகாலையில் சூரிய நமஸ்காரம் செய்து முன்னேற்றத்தை தரும். பழைய ஆபரணங்களை மாற்றுவதற்கு இன்று நல்ல நாளாகும். வழக்குகளை பேசி தீர்ப்பதற்கு நல்ல நாளாகும். குளம் கிணறுகளை வெட்டுவதற்கும் இயந்திர பணிகளை மேற்கொள்வதற்காகவும் உகந்த நாளாக இன்று அறியப்படுகிறது. இந்நாளில் உங்களது வாழ்வில் எல்லா நன்மைகளும் மகிழ்ச்சியும் வெற்றிகளையும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து கொள்வோம். வாழ்க வளமுடனும் நலமுடனும். மேலும் ஜோதிட தகவலுக்கு திருப்பூர் சகோதரிகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீமதி கவிதா சக்திவேல், திருப்பூர் மாவட்டம். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் nine seven five one eight four nine three zero eight என்ற எண்ணிற்கு ஜோதிட வகுப்புகளுக்கும் ஜாதக பலனிற்கும் பாரம்பரிய முறையிலும் வாஸ்து பார்க்கப்படும், எண்கணித முறையிலும் நாடி முறையிலும் ஜாதக பலன்கள் கூறப்படும். உங்களுடைய திறமைகளை வெளிக்கொணர்வதற்கு ஜோதிட ஆர்வலர்களும் வரவேற்கப்படுகிறார்கள். எங்களுடைய கருத்தரங்கில் கலந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை மீடியாவில் தொடர்பு கொள்வதற்கு எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் எங்களுடைய எண்ணிற்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.